லாரி போட்டு லாரி போட்டோம். எல்லா வண்டியும் விட்டு போட்டோம். எல்லா வண்டியும் விட்டு போட்டு போட்டு போகாமா போமா போமா. லாரி போட்டு லாரி போட்டோம். எல்லா வண்டியும் விட்டு போட்டோம். எல்லா வண்டியும் விட்டு போட்டு போட்டு போகாமா போமா போமா.
விடுங்க விடுங்க, ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க.
புதூர் கமல சங்கத்தின் சார்பு சுற்றுவட்டார சங்கத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் தேஞ்சிட்டு வேண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல பதினான்கு வண்டிகள் பதினான்கு வண்டிகள் பதினான்கு வண்டிகள். முதலிடத்தை பிடிப்பதற்கு வைப்பா ராஜாவா கட்டார கொள்ள தர்மாவா கச்சேரி தளவாய்புரம் காசியா போட்டு பாண்டியா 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 ஜெயிச்சிட்டு கடுமையான போராட்டம். முதலாவதாக ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் வரதன் கொத்தரப்பன் கோட்டை.
போட்டோம் போட்டு தள்ளி.
இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு காளிமுத்து நினைவாக காளிமுத்து நினைவாக ராஜதர்சன் கவியாமுத நீராவி புதுப்பட்டி காசி முடியாசாமி. ரெண்டு பேரும் வண்டிதான் இருக்கும். ரெண்டு பேரும் வண்டிதாரு பின்னாடி ரெண்டு பேரும் வண்டிதாரு.
அன்னைக்கு போட்டோ போடுக்கு.
முதலாவது வந்து கொண்டிருப்பது சென்னை தலைமையில் இருக்கிற முதலாவது வந்து கொண்டிருப்பது மருந்தாமணி கருப்பசாமி ராமநாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் வரதன் வரதன் கொக்கரசன் கோட்டை கொக்கரசன் கோட்டை இணைந்து முதலாவதாக இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு
வாய்ப்பெல்லாம் வெட்டி போட வச்சிருவாங்க. வெறி கொண்டு வேகாத இன்னைக்கு வந்துக்கிட்டு இருக்கு.
காளிமுத்து நினைவாக ராஜதர்சன் கவி அமுத நீராவி புதுப்பட்டி காசி முனியசாமி திரு எம்பி நளினி கச்சேரி தளவாய்புரம் கச்சேரி தளவாய்புரம்.
ம் எல்லாம் ஒன்று போல தான் வருது.
நம்ம விடுமா?
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது
இல்லை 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 இல்லை, அப்படியே போங்க. ஆ
திருசாமி நினைவாக ஸ்ரீசாமி வேடப்பட்டி ஸ்ரீசாமி வேடப்பட்டி கோடி வேடப்பட்டி மாற்றி வருகின்ற ஜானதி கட்டான கொள்ளாங்க. நான் தேட வந்து கொண்டிருப்பது பதினெட்டாம் கருப்பசாமி திரு மாரி முத்துமாரியன் சங்கரபேரி பொன்செல்வி வர்த்தக ரெட்டி வண்டி. ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு ஆர் தினேஷ் பாண்டி கம்பத்துப்பட்டி கனிச்செல்வி ஏ பட்டியா துரைப்பாண்டியனார் நினைவாக சித்தராஜ் we வேடப்பட்டியா துர்சன் திருமா திருமாறன் தோப்பு சித்தன் பட்டியா ஆர் தினேஷ் பாண்டி கம்பத்துப்பட்டி ரமேஷ் பாண்டியா விருத்தப்பட்டியா. கடுமையான போராட்டம் கடுமையான போராட்டம்.
பின்னாடி போயிட்டா முன்னாடி வர முடியாது.
முதலாவது வந்து கொண்டிருப்பது ராமநாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் வரதன் கொக்கரசன் கோட்டை வரதன் கொக்கரசன் கோட்டை ஓட்டி வருகின்ற சாரதி வைப்பார் ராஜா.
பின்னாடி போயிட்டா முன்னாடி வர முடியாது. ஓ காட்.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது வந்து கொண்டிருப்பது குருசாமி நாயக்கர் நினைவாக ஸ்ரீசாமி வேடப்பட்டி ஸ்ரீசாமி வேடப்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி கட்டாரங்குளம் தர்மா.
ம் ம் ம்
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மருத்தாமரை கருப்பசாமி மாரிமுத்து பாண்டியன் சங்கரப்பேரி பொன்செல்வி வர்த்தக ரெட்டி பற்றியா. நான்காவது வந்து கொண்டிருப்பது நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு பாட்டு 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 பாட்டுனே பாட்டுனே ஆர் தினேஷ் பாண்டி கம்பத்துப்பட்டி ரமேஷ் பாண்டிய விருசப்பட்டி விருசப்பட்டி நான்காவதாக.
ம் ம்
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மாரிமுத்து பாண்டிய சங்கரப்பேரி பொன்செல்வி வர்த்தக ரெட்டி பற்றியா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீசாமி வேடப்பட்டி குருசாமி நாயக்கர் நினைவாக ஸ்ரீசாமி வேடப்பட்டி. முதலாவதாக ரோமாய்க்கர் நினைவாக மடிக்கலா வைப்பார் வரவு கொக்கரசன் கோட்டை
ம்
வரதன் கொக்கரசன் கோட்டை வக்கரசன் கோட்டை ஓட்டி வருகின்ற ஜாரதி வைப்பார் ராஜா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது குருசாமி நாயக்கர் நினைவாக ஸ்ரீசாமி வேடப்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி கட்டாரங்குளம் தர்மா.
போடு போடு, தள்ளி போடு, தள்ளி போடு, தள்ளி போடும். நீங்கள்
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மருத்துவமனை கருப்பசாமி மாரிமுத்து பாண்டிய சங்கரப்பேரி பொன்செல்வி வர்த்தக ரெட்டி பற்றியா. ரெண்டு பேரும் குஜராத்தி ரெண்டு பேரும் வண்டியில ஏறிக்கோ. கட்டாரங்குளம் தர்மம் சரி, ராசாரும் சரி, குஜராத்தி வண்டியில ஏறிக்கோங்க.
போட்டுண்ணா என்ன போட்டு.
கொஞ்சம் ஸ்லோ போட்டேன், கொஞ்சம் ஸ்லோ போட்டேன். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது மருத்துவமனை கருப்பசாமி துணை. ஐயா பைக்கு பிடிங்க, பைக்கு பிடிங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது ராமநாயக்கர் நினைவாக மடிக்கலாம் வைப்பார், மடிக்கலாம் வைப்பார் மரவன் கொக்கரசன் கோட்டை, கொக்கரசன் கோட்டை இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி வைப்பார் ராஜா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது குருசாமி நாயக்கர் நினைவாக ஸ்ரீசாமி வேடப்பட்டி, ஸ்ரீசாமி வேடப்பட்டியா ஓட்டி வருகின்ற சாரதி கட்டாரங்குளம் தர்மா.
அந்த சைடு வச்சிங்கன்னா எல்லாத்துக்கும் காமிச்சிடலாம்.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது பதினெட்டாம் கருப்பசாமி துணை மாரிமுத்து பாண்டியன் சக்கரப்பேரி பொன்செல்வி வர்த்தக ரெட்டி பற்றியா ஓட்டி வருகின்ற சாரதி மருகாங்குறிச்சி நம்பிராஜா.
அந்த சரிங்க உங்களுக்குள்ள
நான்காவது வந்து கொண்டிருப்பது ஆர் தினேஷ் பாண்டி கம்பத்துப்பட்டி, தினேஷ் பாண்டி கம்பத்துப்பட்டி ரமேஷ் ஆடியோ திருத்தம்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி ஸ்ரீ கரிசல் குளம் சூரப்பா. ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
கொஞ்சம் வாடிங்க.
காளிமுத்து நினைவாக ராஜநேசன் கவியமுத நீராவி புதுப்பட்டி எம்பி நளினி கச்சேரி தளவாய் பிரமா.
ஓடுங்க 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 ஓ
ஆமா, ஓவர திருப்பிடுங்களானே. முதலாவது வந்து கொண்டிருப்பது இழப்பு கிரண். வேற வேண்டாம், திருப்பி பாருமா. திருப்பி லெஃப்ட் லெஃப்ட் பைக்கான லெஃப்ட் கொஞ்சம் வழி விடுங்க, வழி விடுங்க. திருப்பிட்டான்.
அப்படியே போங்க, அப்படியே போங்க.
இதை திருப்பி இருக்க, இதை திருப்புங்கண்ணே. முன்ன போயிரு, முன்ன போயிரு, முன்ன போயிரு, முன்ன போட்டுரு, முன்ன போட்டான், முன்ன போட்டான். சொன்ன போயா தூக்கி போடுறாங்க. தலையை முடிக்காத நிறைய பேர்.
ம்
பச்சை கொடிக்கு வந்து கட்டிக்கோங்க. ஓட்டாளிகள் பச்சை கொடிக்கு வந்து கட்டிக்கோங்க. பச்சை கொடிக்கு வந்து கட்டிக்கோங்க. முதலாவதாக வைப்பா. இரண்டாவதாக
ரைட்டு, நடுவில் வைங்க. போயிட்டு வந்துட்டீங்களே, மெதுவானே. இன்னும் போகணுமா? ஏய் விக்கி, அந்த சைடு வா, பேசிக்கிட்டே நோட். ம், அந்த சைடு ஓரமாக வான்னு. ரைட். ஏ கொடி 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 கொடி. ஏ கொடி வச்சிருக்கல. ஏ கொடி வாங்கி கொடி. ஆனந்தனே போட்டு. இது ஒரு மணி தானே?
பதினெட்டாம் படி கருப்பசாமி ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா ஹைப்பார் கோட்டை பாரதன் கொக்கரசன் கோட்டாய்.
இடம் கிடைக்கும் போது போயிடணும் என்ன? போங்க. உங்களுக்கு
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்தது தினேஷ் பாண்டியன் கம்பத்து பாட்டியா ரமேஷ் ஆடியோ திருப்பட்டி இணைந்து இரண்டாவதாக போட்டி வருகின்ற சாரதி கரிசல்குளம் சூரப்பா.
எத்தனாவதுண்ணே? ஆ அப்படியே போட்டோம்.
மூன்றாவது நான்காவது இடத்திலே பிடிப்பதற்கு மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது வேண்டாம்படி கருப்பசாமி துணை மாரிமுத்து பாண்டியன் சக்கரத்தேரி பொன்செல்வி வர்த்தகரெட்டிப்பட்டு இணைந்து மூன்றாவதாக நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு நான்காவதாக வந்து கொண்டிருப்பதா குருசாமி நாயக்கர் நினைவாக சீனிசா வேடப்பட்டி வேடப்பட்டி வி வேடப்பட்டி இணைந்து நான்காவதாக.
போடு போடு.
அடே ரெண்டாவது மாடு வந்து வந்து கேமரா வண்டி கொஞ்சம் வந்துருங்க, ஓட்டுவா வந்துருங்க.
முன்னாடி போடும் போட்டு தள்ளி போடும்.
வாங்க வாங்க மாடு பார்த்தா வந்து பேர் வாங்க, கொஞ்சம் ஓடுங்க கொஞ்சம் வந்துருங்க.
ஆ
முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா நடந்து கொண்டிருக்கின்ற தேர்ச்சி மாட்டு வண்டி பந்தயத்தில் காலைகள் பங்கு பெற்ற பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்டு வாங்க. புழுகுற டிக்கெட் ஓடியாப்பா பைக்கு வந்துரு வந்துரு வந்து சொல்ல ஓடியா.
போட்டு போட்டு தள்ளி
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது பதினெட்டாம் படி கருப்பசாமி துணாய் ராம் நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் பாரதன் கொக்கரசன் கோட்டை பாரதன் கொக்கரசன் கோட்டை முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி வைப்பார் ராஜா துணை சாரதி கஜா. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது ரமேஷ் ஆடியோ திருசம்பட்டி தினேஷ் பாண்டியன் கம்பத்து பட்டா. ஓட்டி வருகின்ற சாரதி கரிசல்குளம் சூரப்பன் துணை சாரதி விருசப்பட்டி சோழாய். மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு மூன்றாவதாக பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பதா குருகுல கருப்பசாமி காளித்தாய் இணைந்த இணைந்து எட்டிப்பட்டி சிவன்.
விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க. ம் ம்
கடுமையான போராட்டம். எட்டிப்பட்டி சிவனா வைப்பார் ராஜாவா கரிசல்குளம் சூரப்பனா மருகால் குறிச்சி நம்பி ராஜனா. முதல் இடத்தினை பிடிப்பதற்கு நான்கு ஜோடி காலையில் வாங்க. மாட்டுக்குள்ள இடத்துல போயிட்டு வாங்குற அவங்களை கத்தவே முடியாது. வேற என்ன சொல்லுவாங்க? வாங்க மாடு சேருங்களா, எல்லாரும் மாடு ஓட்டுவாங்க. வீடியோ நம்ம ஆளை கூட எடுத்துக்கலாம். வாங்க வந்துருங்க வந்துருங்க முன்னாடி வந்துருங்க. யாரு கோச்சுக்காரி வருஷம் வீடு எடுக்க நீங்க. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதலில் கொடி எடுத்து முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா பேட்டாம்படி கருப்பசாமி துணை ராம்நாயக்க நினைவாக மணிக்கலா வைப்பார் வரதன் கொக்கரசன் கோட்டாய்.
கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க அண்ணா, கொஞ்சம் தள்ளி.
ஓட்டி வருகின்ற சாரி வைப்பார் ராஜா துணை சாரதி கஜா. தூத்துக்குடி மாவட்டமா தேனி மாவட்டமா விருதுநகர் மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டமா? மாவட்டத்துக்கு ஒரு மாடு போட்டு நின்னுக்கிட்டு மாவட்டத்துக்கு ஒரு மாடா. நெல்லை மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா தேனி மாவட்டமா? நெல்லை மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா தேனி மாவட்டமா? மாவட்டத்துக்கு ஒரு மாடு மாவட்டத்துக்கு ஒரு மாடு மாவட்டத்துக்கு ஒரு மாடா. முதலாவது வந்து கொண்டிருப்பது ராம்நாயக்கா நினைவாக மடிக்கலா வைப்பார் வரதன் கொக்கரசன் கோட்டாய். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது குருகுலம் கருமசாமி காளித்தாய் எட்டிப்பட்டி சிவன் இணைந்து பக்கவாட்டு.
ம் ம் ம்
ஓட்டு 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 ஓட்டி வருகின்ற சார் எட்டி பட்டி சிவனே ராஜா கதாடு ராஜா வந்தது வந்து ஒரு நேரம் போட்டு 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 இரு கத்தாது கத்தாது கத்தாது. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் கத்துக்க ஒரு ஆள் ஒரு ஆள்.
போட்டு போட்டு போட்டு
ஆனா யார் யார் மறைக்கிறது? கஜா ஏறிக்கா கஜா இரு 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 கஜா கஜா எல்லா பந்தயத்திலும் ஒரு சத்தம் போடுது.
அண்ணே போட்டும்ண்ணே.
காது எதிராக நான் சொல்றேன்ல, எனக்கு என்ன நீ சொல்லிட்டு சம்பந்தம் இருக்காங்க. ஒரு வாட்டி சொல்ல முடியா? ஏய் சொன்ன மைக்ல ஒரு வாட்டி கேட்டுக்கோ சரியா? யாரும் இது பண்ண வேண்டாம். மைக்ல வரல ரெண்டு முன்னாடி யாரா இருந்தாலும் பரவாயில்ல, வண்டியில ஏறிக்கோங்க. அட எல்லா பந்தயத்தும் சொல்லிக்கிட்டு தான் வரா. ஏன்னா சொல்ற யாராவது கேட்டா தான். முதல் இடத்துல பிடிப்பதற்கு தேஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் இடத்துல பிடிப்பதற்கா முதலில் கொடி எடுத்து முதலாவதாக முதல் இடத்திலே தனக்கே தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டார் ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் வரதன் கொக்கரசன் கோட்டாய்.
இந்த பறக்க
ஓட்டி வருகின்ற சார் வைப்பார் ராஜா துணை சார் ராஜா. ரெண்டு பேரும் சாலை சாலை இறக்க சாலை ஏறிக்க சாலை யாரா இருந்தாலும் ஏறிக்கப்பா. ஒரு தடவை சொல்ல முடியும்னா அறிவிக்க மாட்டேன். பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பாரா தேனி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்ட எண்டிப்பட்டி சிவன் தூத்துக்குடி மாவட்டம் குருவிகுளம் கருப்புசாமியா ரெண்டு பேரும் ஓடுறானா. தேனி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்ட குருவிகுளம் கருப்புசாமி காளித்தாய் எண்டிப்பட்டி சிவன் இணைந்து இரண்டாவதாக மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பதா ரமேஷ் ராஜு சுருசம்பட்டி தினேஷ் பாண்டியன் கம்பத்து பட்டியா.
ஓப்பா உன்னை தான் சொல்லிட்டே இருக்காங்க. வா மரமாடிக்க உள்ள ஓட ஓட இருந்திருக்க மயிறு. நல்ல மெமரி ஃபுல் மெமரி ஃபுல்லாச்சும் உள்ள ஓட போயிருந்துருக்கியப்பா.
ஓட்டி வருகின்ற சாரதி கருதல் குளம் சூரப்பன் துறைச்சாரி விருப்பப்பட்டு சோழாய்.
போட்டு போட்டு போட்டு
நான்காவது வந்து கொண்டிருப்பது மாரிமுத்து பாண்டியன் சங்கரப்பேரி பொற்செல்வி வர்த்தகரெட்டிப்பட்டி இணைந்து நான்காவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மருகார் குறிச்சி நம்பி ராஜா.
வா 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 வா
முதல் இடத்தினை பிடிப்பதற்கு தூத்துக்குடி மாவட்டமா தேனி மாவட்டமா? தூத்துக்குடி மாவட்டமா தேனி மாவட்டமா? கடுமையான அருமையான ஒண்ணு. கொடி பைக் வாங்க பைக் வாங்க வண்டி ஓட்ட கொடி இருந்து கத்த கத்தாது. கொடி எடுத்து வந்து அருமையான வண்டி யாருக்கு யாரும் அரைக்கலாம் அதே மாதிரி இருக்குது. போட்டு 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 போட்டா யாருக்கு யாரு?
ஓடுனேனே மாடு இந்த இருக்கு, கொஞ்சம் தள்ளியே ஓடிக்கங்க.
வைப்பா ராஜாவா கருதல் குளம் சூரப்பனா எம்பி பட்டி சிவனா மருகர் கொடுத்து நம்பி ராஜா. வைப்பா ராஜாவா எம்பி பட்டி சிவனா? வைப்பா ராஜாவா எம்பி பட்டி சிவனா கருதல் குளம் சூரப்பனா மருகர் கொடுத்து நம்பி ராஜா. முதலாவது வந்து கொண்டிருப்பது ராம்நாத் நிர்வாக மணிக்கலா வைப்பார் வரதன் கொக்கரசன் கோட்டாய். ஓட்டி வருகின்ற சாரி வைப்பார் ராஜா. இரண்டாவது மூன்றாவது இடத்திலே பிடிப்பதற்கா மாரிமுத்து பாண்டியன் சங்கர பேரியா ரமேஷ் ஆடியோ சுருக்கம் பட்டியா பூர்வகுலம் கருப்பசாமி கூட எண்டிப்பட்டி சிவனா தாலித்தா எண்டிப்பட்டி சிவனா. முதலாவது வந்து கொண்டிருப்பது ராம்நாத் நிர்வாக மணிக்கலா வைப்பார் வரதன் கொக்கரசன் கோட்டாய். இரண்டாவது வந்து கொண்டிருப்பதா நந்தாய் நம்பிராசன். இரண்டாவது வந்து கொண்டிருப்பதா மாரிமுத்து பாண்டியன் சங்கரப்பேரி
ஆ ரிசல்ட்டுமா இல்லை வேண்டாம்.
இணைந்து இரண்டாவதாக தம்பி ராசனா எட்டு பெட்டி சிவனா வண்டியில இருக்கிற பின்னாடி சாயில இறங்காத, சாயில ஏற ஏறிக்க, சாயில ஏறக்கூடாது. மூன்றாவது கொண்டு வந்திருப்பது தேனி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திடா. கருணா வண்டியில இருக்க சரவணா சரவணா போய் என்னடா வருஷமுள்ள மாடு ஏறிக்க ஏறிக்க ஏறிக்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது ராம்நாயக்கர் நினைவாக மல்லிக்கலா வைப்பார். வைப்பார் ராஜாவா எட்டுப்பட்டி சிவனா?
அண்ணே நிப்பாட்டிடக்கூடாது, ஓட்டிக்கங்க.
வைப்பார் ராஜாவா எட்டுப்பட்டி போட்டு போட்டு போட்டு.
நிப்பாட்டிடக்கூடாது. ஓடுங்க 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 ஓட்டுங்க போங்கண்ணே.
வைப்பார் ராஜாவா எட்டுப்பட்டி சிவனா? வைப்பார் ராஜாவா எட்டுப்பட்டி சிவனா? வைப்பார் ராஜாவா எட்டுப்பட்டி சிவனா? மறுநாள் குறிச்சி நம்பி ராஜாவா? நிப்பாட்டிக்க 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 நிப்பாட்டிக்க.
அண்ணே போங்க, அண்ணே போங்க.
மாடு இழுத்து மாடு இழுத்து பிடிக்க, மாடு இழுத்து பிடிக்க.
என்ன வந்துக்கிட்டே இருக்கே அண்ணே.
ஆனா இந்த பக்கம் ரெண்டு வாட்டி பார்க்கணும்.
அப்படி மட்டும் தேனு இருக்கு.
ரஞ்சி வர சைட்ல லெப்ட்ல
வீடியோ பார்த்துக்கோமா. நடந்து முடிந்த தேன்சிட்டு மாட்டு வண்டி வந்ததில் முதல் பரிசினை தட்டி சென்ற கால்கள் ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் வேறையின் போக்குவரத்து கோட்டை. வீடியோ பார்த்துக்கோ, ஒண்ணும் ஒண்ணும் தப்பு இல்லை, வீடியோ பார்த்துக்குவோம். நம்ம மாதிரி வந்து வீடியோ பார்த்துக்குவோம். ஆமா, இருட்டுக்குள்ள யாருக்கும் தெரியாது. ஆமா ஆமா ஆமா. தேனி மாடா நம்பிராசான ஓட்ட மாடா தெரியல, வீடியோ பார்த்துட்டு அறிவிக்கலாம். ஆமா, நாலாவது சூரத்தை ரமேஷ் பாண்டியன் குருசப்பட்டி, தினேஷ் பாண்டியன் சம்பத்துப்பட்டி. ரெண்டு மூணு மட்டும் தெரியல வீடியோ.